என் செல்ல குழந்தையே, நீ கண் மூடி கண் திறப்பதற்குள் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து முடியப் போகிறது. என்ன நடக்கப் போகிறது? அப்படி எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இது போன்ற ஒரு நிலையை உனக்கு உருவாக்கப் போகிறது என்பதனை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக அது எனக்கு மன நிம்மதி. இல்லை என்றால் பிறகு உன் தாயானவள் என்னை நீ குறை சொல்லிக் கொண்டிருப்பாய். அம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரிகிறது, அப்படியானால் அதை நீ என்னிடம் சொல்ல வேண்டாமா என்று நிச்சயமாக நீ என்னிடம் கேட்பாயல்லவா? அதனால்தான் இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன் முன்னால் நின்று உனக்கு எதையும் சொல்லும் பொழுது அவை ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை தெரிந்து புரிந்து ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் ஏற்றது போல உனக்கான மாற்றங்களை உன் முன்னால் கொண்டு வந்துவிட வருகின்ற இந்த தாயானவள் என்னை ஒரு பொழுதும் நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. வராகி ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு 1000 காரணங்கள் இருக்க வேண்டும். ஒரு காரணத்திற்காகவெல்லாம் ஒரு விஷயத்தை நான் சட்டென்று சொல்லிவிட மாட்டேன். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது என்று தெரிந்த பிறகு அதனால் உனக்கு சில பாதிப்புகளும் ஏற்படும் என தெரியும் பொழுது அதை முன்கூட்டியே உனக்கு சொல்வதுதானே நியாயம். அதைத்தான் அம்மா இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நின்று உனக்கென்று நான் சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ சற்று கவனமாக என்னவென்று கவனிக்க வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ இழந்து தவித்ததை எல்லாம் போதும். இனிமேல் உனக்கென்று இந்த வராகி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனத்தில் கொள். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமலேயே நீ இருந்து விடாதே. என் பிள்ளையே, ஒரு விஷயம் முடிய போகிற நேரமும் வந்துவிட்டது. இன்னமும் அதை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் என்றால் உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். எந்த இடத்தில் உன் வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி இருக்கிறது என்பதனை நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம். எதுவென்றாலும் நாம் ஆசைப்பட்டது போல ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் என்றால் நிச்சயமாக அதை தவிர வேறு சந்தோஷம் வேறு என்ன இருக்கின்றது? ஆனால் நடப்பது என்னவென்று கூட உன்னால் உணர முடியவில்லை. அந்த அளவிற்கு சோதனைகளையும் துன்பங்களையும் தொடர்ந்து நீ இந்த வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, பல பிரச்சனைகளை நான் முடிவுக்கு கொண்டு வந்தாலும் மேலும் மேலும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு புது புது கஷ்டங்களையும் புது புது துன்பங்களையும் தந்து கொண்டே இருக்கின்றது.
இத்தனை நாளும் இதையெல்லாம் உணர்ந்து, இத்தனை நாளும் இதையெல்லாம் தெரிந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ நினைத்திருந்தாயானால் என்றோ உன்னை ஆட்டி படைத்த இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்திருக்கும் என்பதுதான் உன் தாயின் எண்ணமும் கூட. ஆனால் இப்பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நான் சொல்ல வேண்டிய நிலைமை உனக்கு வந்துவிட்டது. அத்தனைக்கும் காரணம் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய மனிதர்களினுடைய சகவாசங்கள் தான். நாம் என்னதான் செய்வது? நம்மோடு பேசுவதற்கு யார் இருக்கிறார்கள்? இது போன்ற மனிதர்களோடு நாம் சகவாசம் வைத்து கொள்ளவில்லை என்றால் நமக்கென்று யாருமே இல்லை அல்லவா? யாருமே இல்லாதது போல தனியாக இருப்பது போல தோன்றுகிறது என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய். என் குழந்தையை, ஒன்றை தெரிந்து கொள். தனியாகவே இருந்து விடலாம். இது போன்ற மனிதர்களோடு கூட்டு வைத்திருப்பதை விட நீ தனியாகவே நின்று விடலாம். இவர்களை எல்லாம் ஒரு ஆள் என்று நீ கணக்கில் வைத்திருப்பதை விட முதலில் அதனை புரிந்து கொள். இவர்களினுடைய சகவாசம் உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அழித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளினாலும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களினாலும் உன்னுடைய வாழ்க்கையை நீயே இப்படி அடகு வைக்கலாமா? இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து எப்பொழுதுமே உனக்கு நடத்துகின்ற தீமைகளை நீ உணராமல் செல்லலாமா? யார் என்ன நினைக்கிறார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதை தர எண்ணுகிறார்கள் என்பதனை எல்லாம் நீ புரிந்து விடவில்லை. உன்னை சுற்றி இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எப்பொழுதுமே எதை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் உன் முன்னால் நின்று உனக்கான சந்தோஷத்தை எடுத்துச் சொல்ல வருவேனா, அல்லது உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீமைகளை என்னவென்று உனக்கு உணர்த்திட வருவேனா? எதுவென்றாலும் சரி, ஏதோ ஒன்று எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருந்து உனக்கு வேதனைகளை அதிகமாக கொடுக்க நினைக்கும் பொழுது அதனை உடனடியாக நான் எடுத்துச் சொல்லத்தான் உன்னை தேடி தேடி ஓடோடி வருகின்றேன். உனக்கு ஏற்படுகின்ற பல துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும். உனக்கு ஏற்படுகின்ற பல இன்னல்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும். ஒரு முறை இதை நான் செய்து விட்டேனானால் அதன் பிறகு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை என் பிள்ளையை காப்பாற்றிக் கொள்ளும். அதுபோலத்தான் இன்று இந்த விடியலிலும் நான் உனக்கான நிகழ்வை உன் கண் முன்னால் நடத்தி கொடுத்து விட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிய வைத்திட நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் எத்தனையோ தீமைகள் வந்து கொண்டிருக்கின்றது.
எத்தனையோ தீய விஷயங்கள் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நொடி கூட உன்னை நிம்மதியாக இருக்க விட யாரும் இங்கு தயாராக இல்லை. ஒரு நொடி கூட நீ சந்தோஷமாக இருக்க யாரும் இங்கே உனக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அப்படியானால் உன்னுடைய சந்தோஷமும் உன்னுடைய நிம்மதியும் நீ இன்னொருவரிடம் அடகு வைத்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். உன்னுடைய மகிழ்ச்சியை இன்னொருவர்தான் உனக்கு தர வேண்டும் என்றுதானே அர்த்தம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று யோசிக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களையும் நீ சற்று என்னவென்று கவனிக்க வேண்டும். காலம் எப்படி எல்லாமோ சென்று கொண்டிருக்கின்றது. மனிதர்களின் மனது நாளுக்கு நாள் தீமையைத்தான் அதிகமாக தேடுகிறது. அதனால் உனக்கு நன்மையை செய்ய யாரும் வருவார்கள் என்று தேடிக்கொண்டிருக்காமல் யாருடைய அன்பையும் பெற முடியும் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிட்டு உனக்கென்று எப்பொழுதும் உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த தெய்வத்தை நீ உன் வசமாக்கிக் கொண்டால் அது போதும். வேறு எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். வேறு எந்த விஷயத்தையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். எல்லாமும் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே மாற்றும் என்று நான் பலமுறை உனக்கு உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றேன். அப்படித்தான் இப்பொழுதும் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லாவற்றையுமே நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். மனமுடைந்து நீ கதறும்படி உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் வேரறுத்து உனக்கு நன்மைகளும் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுநாள் வரையிலும் நான் இருக்கும் இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நீயும் அதற்கான பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி இத்தனை நாளுமே உன்னை தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களையும் பல உண்மைகளையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? முழுக்க முழுக்க போலியான மனிதர்களின் உலகத்தில் சிக்கி இருக்கின்றாய். முழுக்க முழுக்க உன்னுடைய கஷ்டத்தை காண்டு ரசிப்பவர்களினுடைய உலகத்தில் நீ சிக்கி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ கவனித்துக்கொள். இத்தனை காலமும் உன்னை தொடரும் இந்த மாற்றங்களும் இத்தனை காலமும் உன்னை தொடரும் இந்த விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் பொருட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதை நீ தொலைத்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இதை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருப்பது போல எந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு இதுவரையிலும் நல்லபடியாக வாய்த்தது கிடையாது. தெய்வம் என்ற ஒன்றை உன் அருகில் வைத்துவிட்ட பிறகு இனி வேறு எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? தெய்வம் உன்னோடு துணை இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கண் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இனிமேல் இவை எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்வாய். உன்னை தொடர்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். வராகி உனக்காக சொல்லக்கூடிய எல்லாவற்றிலும் நான் முன்னின்று உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக உணர்த்தும் பொழுது நீ மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் இருப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டால் அது போதும். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு மிகச் சரியானதொரு புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உன்னோடு எதற்கும் கலங்கிடாத இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் மன நிறைவை கொடுக்கக்கூடிய நேரம். என் பிள்ளை, கலங்காமல் நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்திட வேண்டும். தயங்காமல் நின்று உனக்குரிய நம்பிக்கையை நீ பெற்றிட வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான சந்தோஷங்களை உறுதி கொண்டு நிற்கும் பொழுது நீ முழுக்க முழுக்க பேரதிர்ஷ்டத்தினால் உன் வாழ்க்கையை நிரப்ப வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, சூழ்நிலைகள் நம்மை எப்படி எல்லாமோ மாற்றிவிட்டதே என்று நினைத்து பதறாதே. இந்த சூழ்நிலைகள் உன்னை எப்படி மாற்றினாலும் சரி, வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர்ந்து நீ நிச்சயமாக உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ தேடி பெற வேண்டும். காரணமில்லாமல் எதற்கும் என் குழந்தை கலங்கக்கூடாது. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ மனம் வருந்தக்கூடாது. உன்னை எப்பொழுதும் நான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ இதற்கெல்லாம் தேவையில்லாத கலக்கம் கொண்டு மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்காது.
சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிடும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் வந்துவிடும். ஆனால் அதற்கு நீ முன்னால் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எண்ணி நீ கடந்துவிட முடியாது. எதையும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யோசித்து நீ வருந்த முடியாது. ஆனால் அத்தனையையும் தாண்டி நீ ஒன்றை பெறும் பொழுது உனக்குள் வரும் சந்தோஷம் வாழ்நாள் முழுமைக்கும் உனக்கு மறக்காது. வாழ்நாள் முழுமைக்கும் அது உன் வாழ்க்கையில் உன்னுடைய நீங்காத ஒரு நினைவாக இருந்து கொண்டிருக்கும். அடுத்தவர்களின் உதவியோடு ஒன்றை பெறுவதை விட உன்னுடைய முயற்சியினால் நீ ஒன்றை பெறும் பொழுது அது கொடுக்கின்ற சந்தோஷத்தை போல இங்கு வேறெதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் நான் உனக்கு சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும்படியான உண்மைகளை என்னவென்று அடுத்தடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிவிட்டது. நடந்து முடிந்ததற்கெல்லாம் இனி எந்த வகையிலும் நீ பொறுப்பில்லை என்பதனை உணர்ந்து இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக இரு. நீ கண்மூடி கண் திறப்பதற்குள் உன்னுடைய தீமைகள் எல்லாமும் அழியப் போகின்றது. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை எதிர்மறைகளும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. வராகி உன் வாழ்க்கையில் இதை நடத்திவிட வந்திருக்கின்றேன். இதனால் இந்த நேரம் உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து இனி உனக்கென நான் தொடர்கின்ற இந்த நம்பிக்கையை கொண்டு உன் வாழ்க்கையின் அத்தனை அதிர்ஷ்டங்களையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. யாரும் இங்கு எதற்கும் குறைந்தவர்கள் அல்ல. உன்னை யாரும் அவ்வளவு எளிதில் வேதனைப்படுத்துவதும் அல்ல. உனக்கான நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த காலம் என்று ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியது போல உனக்கு தேவைப்படுகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ தலைகவிழ்ந்து நின்றாலோ அல்லது வேதனைக்கு ஆளாகி நின்றாலோ சுற்றியிருந்து உன்னை துன்பப்படுத்துகின்றவர்கள் இன்னமுமே உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் தான் தர நினைப்பார்கள். அதனால் இதையெல்லாம் கடந்து நீ பெருவாழ்வு வாழ உன்னை தயார்படுத்து. இதையெல்லாம் தாண்டி நீ சந்தோஷப்பட உன்னை நிச்சயமாக ஆயத்தப்படுத்து. அத்தனையிலும் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று நான் காண்பித்து கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளை தயக்கம் கொண்டு எதையுமே நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் இருக்கின்ற நேரத்தை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாமல் இருந்தாலே அது போதும். வராகி உன் வாழ்க்கையில் இனிமேல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே புரியும். நீ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறாய் என்பது உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும்.
எதிர்பாராததை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். நீ எதிர்பார்த்திட்ட பல விஷயங்களை உனக்கு என்னவென்று நான் கொடுக்க நினைப்பது உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் இனியாவது நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ கவனத்தில் கொள். என்றுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.